April பதினான்கு பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு வசந்த் அண்ட் கோ வழங்கும் மாமன்னன் சித்திரை திருநாள் சிறப்பு திரைப்படம்.
உன்னை விட்டு போக முடியாது, நீ இல்லாமல் வாழ தெரியாது. என் உள்ளம் ஏங்கும் ஏங்கும் உன் அன்புக்காகவே, என் கண்கள் தூங்கும் தூங்கும் உன் கனவுக்காகவே. ஓய் நீதான் வேண்டும் வேண்டும், வருவேன் மீண்டும் மீண்டும். அடி நீதான் வேண்டும் வேண்டும், நான் வருவேன் மீண்டும் மீண்டும். என் மேல் மயக்கம் இருந்தும் தயக்கம் ஏனோ? ஓ அருகில் இருந்தும் தொலைவில் இருக்கிறாய், தொலைவில் இருந்தும் என் அருகில் இருக்கிறாய். காதலே என் காதலே, காதலே என் காதலே. தொலைந்தால் கூட கிடைத்து விடுகிறாய், கிடைத்தால் கூட தொலைந்து விடுகிறாய். காதலே என் காதலே, காதலே என் காதலே. என் உயிரின் ஓசை கேட்கிறதா? அது காதல் என்றே சொல்கிறதா? அடியே அடியே, நான் உந்தன் அடியே. உன்னை விட்டு போக முடியாது, நீ இல்லாமல் வாழ தெரியாது.
இங்க நடந்துட்டு இருக்கிற மொத்த பார்ட்டியிலுமே எல்லாருமே அழகா தான் இருக்காங்க. ஆனா என் கண்ணுக்கு நீ ஒருத்தி மட்டும்தான் ரொம்ப பேர் அழகியா தெரியுற. கண்ணை மூடி திறந்தா வேற ஏதோ ஒரு உலகத்திலிருந்து அப்படியே ஒரு தேவதை இறங்கி வந்த மாதிரி அவ்வளோ அழகா ரொம்ப பாசிட்டிவா இருக்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் பார்த்த சக்திக்கும் இப்ப பார்க்குற சக்திக்கும் எவ்வளோ சேஞ்சஸ் தெரியுமா? ஆனா அது எல்லாமே ரொம்ப அழகா செம்ம கியூட்டா இருக்கு. இந்த ஃபங்க்ஷன்ல எத்தனையோ பொண்ணுங்க வந்திருந்தாலும் எனக்கு என்னமோ தெரியல, என் கண்ணு முழுக்க உன் மேல மட்டும்தான் இருக்கு. அப்புறம் முக்கியமா ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த ட்ரெஸ்ல நீ பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்க. இன்னைக்கு நீ மட்டும்தான் அழகா இருக்க.
ஏன் சிவா சார் மறுபடியும் என் பக்கத்துல வந்து நின்னு நம்மளோட கடந்த கால வாழ்க்கையை ஞாபகப்படுத்துறீங்க? என்ன கொஞ்ச நேரம் நீங்க இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா என்னை சுத்தி யார் இருக்காங்கன்னு நான் கவலைப்படாம அப்படியே உங்களை கட்டி பிடிச்சு அழுதுருவேன் சிவா சார்.